பேரன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து அமாவாசை அன்னம் பகிர்தல், கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னம் பகிர்தல் இங்குள்ள சாலையோர வாசிகளுக்கு சிறப்பான முறையில் வந்து தினந்தோறும் உணவு வழங்கப்படுகின்றது. அம்மாவுக்கான உணவு, சாப்பாடு, அப்பளம், சாம்பாரோட சிறப்பு உணவு. ஐயாவுக்கு வந்து அவர் மாற்றுத்திறனாளி, அவருக்கு வந்து நடக்க முடியாத நிழல் குடையிலே இருக்காருங்க. வாங்க, அவருக்கு வந்து நம்ம உணவு கொடுக்கலாம்.
இங்கிட்டு வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
இருக்காரு ஐயா.